ஒரு காதல் மட்டும் எப்போதுமே வித்தியாசமானது. அதுதான் சிவன் சதியின் தெய்வீகமான காதல். சிவபெருமான் யோகியின் யோகி, உச்சநாதம், எல்லாவற்றையும் கடந்த ஆன்மீக சக்தி, தியானத்தில் உறைந்த பெருமை மிக்க ஆனந்த ஸ்வரூபம். அவரை பிரம்மாவும் விஷ்ணுவும் வணங்கினர். ஆனாலும் சிவனின் உள்ளம் வெறும் தவத்திலே இல்லை, அது பாசத்திலும் இருந்தது. ஆனால் அந்த பாசம் சாதாரண காதல் அல்ல, அது சதியின் பேரன்பு. சதி தக்ஷனின் மகள், பராசக்தியின் அவதாரம், பிறந்தது பக்தி நிறைந்த தாயாகவே. ஆனால் அவள் இதயத்தில் ஒரே நபர் மட்டுமே இருந்தார், சிவபெருமான். கண்ணால் காதல், ஆன்மாவால் இணைவு. சதியின் மனதில் சிவனின் உருவமே நிழலாக இருந்தது. தினமும் அவர் மீது தியானம் செய்தாள். நெஞ்சில் சிவனின் திருநாமம், நாவிலே ஓம் நம சிவாயனு. பக்தியால் பொங்கும் அந்த காதல் உண்மையானதா இல்லையா என்பதை சொல்வது கடினம். நீங்கள் சிவபெருமானை நம்புபவராக இருந்தால் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் இன்பம் வேண்டுமென்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்தியோடு ஒரு காமெண்ட் போட்டிடுங்கள், ஓம் நம சிவாயனு என்று. அது உங்கள் நம்பிக்கையை வெளிப்படுத்தும். ஒரு நாள் தக்ஷன் ஒரு பெரிய யாகம் நடத்த நினைத்தான். உலகம் முழுக்க உள்ள தேவர்களையும் அழைத்தான். ஆனால் ஒரே ஒருவரை மட்டும் அழைக்கவில்லை. அவர்தான் சிவன். சதி தன் கணவரை அவமதிக்கப்படுவது சகிக்கவில்லை. தந்தையின் அனுமதி இல்லாமலே அந்த யாகத்துக்கு போனாள். அங்கே போய் பார்த்த காட்சியால் மனம் உறைந்தது. தக்ஷன் சிவனை அவமதித்தான், அவளது கணவரை. அவள் உள்ளம் பொங்கியது. அந்த அவமதிப்பை தாங்க முடியாமல் சதி யாக குண்டத்தில் தன்னை தானே அர்ப்பணித்தாள். அந்த செய்தி சிவனிடம் சென்றதும் உலகமே நடுங்கியது. கோபத்தால் கண்ணில் தீ பொங்கி சிவன் வீரபத்ரனை உருவாக்கினார். யாகத்தை அழித்தார். தக்ஷனை மண்ணில் வீழ்த்தினார். அந்த கோபம் காதலின் வலியிலிருந்து வந்தது. இந்த கதையை உண்மையாக உணர்ந்தீர்கள் என்றால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உள்ளம் காதல உணர்ந்திருந்தால் லைக் பண்ணுங்க. பக்தியோடு கமெண்ட் பண்ணுங்க, ஓம் நம சிவாயா. சதி மறைந்தாலும் அவளது காதல் அழியவில்லை. அது நெருப்பாக, தீவிரமான காதலாக மீண்டும் பிறந்தது. அவள் பிறந்தாள், இந்த முறை பார்வதியாக. மீண்டும் காதல், மீண்டும் தவம், மீண்டும் இணைவு. சிவனின் மனதை வெல்வதற்காக பார்வதி கடும் தவம் செய்தாள். பல ஆண்டுகள் உணவு இல்லாமல், நீர் இல்லாமல் தவம் இருந்தாள். ஆனாலும் நம்பிக்கை மட்டும் இருந்தது. அந்த நம்பிக்கையே சிவனின் மனதை உருக்கச் செய்தது. அவர் கண்களில் பார்வதியின் பாசம் தெரிந்தது. இருவரும் திருமணம் செய்து கொண்டார்கள். அந்த காதல் உலகத்திற்கு ஒரு பாடமாக இருந்தது. அன்புக்கு முடிவில்லை, பக்திக்கு எல்லை இல்லை. இந்த கதை உங்களுக்கு புடிச்சு இருந்ததா? அப்படியானால் லைக் பண்ணுங்க. உங்கள் பக்தி இன்னும் வலியடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கதையை பக்தியோடு முடிக்க ஓம் நம சிவாயன்னு காமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனல் உங்கள் வீட்டு ஆசீர்வாதமாக மாறும். இது ஒரு காதல் கதை மட்டுமல்ல, இது ஒரு வாழ்க்கை பாடம். அன்பும் இறைவனையும் நம்பும் உள்ளங்களுக்கு ஒரு வழிகாட்டி. சிவன் சதி காதல். நீங்கள் என்ன நம்புகிறீர்கள் என்பதை உலகத்திற்கு.